ஃபுல்லாக குப்பை தான் கிடக்குது. தெரியுதா உங்களுக்கு? இதில் அதிகமாக வீடியோவில் தெரியாது, நேரில் பார்த்தா கொடூரமாக இருக்கும்.
இதெல்லாம் இவ்வளோ தூரம் நம்ம வாழ்க்கை வரும்னு தெரிஞ்சதுன்னா முன்னாடியே நான் என் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பேன். ஆனால்
நடந்து வந்துட்டு இருக்காங்க போல. வண்டியில் எடுத்துகிட்டு போனாலும் இங்கே கடமுடா கடமுடான்னு எல்லாம் கீழே ஊற்றும். அதான் நம்மளாம் நடந்தே போய் வாங்கிட்டு வரலான்ட்டு. அந்த உயிர் பயத்தை காட்டிட்டான். நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்போம் பாருங்க. அப்படியே இங்கேருந்து இங்கெல்லாம் எரியுது. சிவா சோறு தண்ணி எதுவும் தேவையில்ல, ரெண்டு பேருக்கும் டப்புன்னு கிளம்பி முடியாந்துருவாங்க. இங்கே இங்கேருந்து போகும்போது தான் பிரச்சனை. போனால் பாப்பாவுக்கு மூச்சு அடைக்குது, ஸ்லோவாக போனால் முதுகுலாம் வலிக்குது. என்னடா ஏன்டா கிளம்பணும்னு நினச்சிட்டு போனாங்க. Good morning. அப்புறம் இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, நாங்கள் எல்லாம் இது கிளம்புறோம். தைப்பூசம் இல்லை, ஆனால் நாங்கள் தைப்பூசத்துக்கு போகல. எங்கள் மாமியார் வந்திருக்காங்க. அப்படியே போனோம்னா ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு ஏதாவது வீடியோ கிடையாது, லீவு,
சனி ஞாயிறு சிவாவுக்கும் லீவுங்க, அதனால போகிறோம். தைப்பூசத்துக்கு போக முடியுமா என்னன்னு தெரியல. ஏன்னா பாப்பாவை வச்சுக்கிட்டு ரொம்ப ஆமாம் நம்மளால சமாளிக்க முடியாது, அதனால போகிறோங்க.
கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அது ஒரு பிரச்சனை.
அதுவும் இல்லாமல் எங்கள் ஊர் சைட்லாம் குழந்த பிறந்தா பூ வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வீடியோவிலலாம் பார்க்குறேன், எல்லாருமே மேக்ஸிமம் வச்சிருக்கிறாங்க பூ. இது வந்து நான் வாங்கினது கிடையாது, இவங்க தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்களா, சரி அந்த பூ வீணாக போகக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வச்சுக்கிட்டேன்.
வச்சிருக்கலாம்.
அதான் உ உண்மைதானா என்னன்னு நீங்கள் சொல்லுங்க. உங்களுக்கு நீங்கள் எப்படி சொல்லுங்க?
அது இல்லாமல் எங்கள் அம்மா வேற புளிலாம் தீந்துருச்சுனாங்க. அதனால எல்லாத்தையும் இதை பாருங்க பேக் பண்ணி வச்சிருக்கா. எல்லாத்தையும் எடுத்து துணியை பூரா எடுத்து வச்சுட்டு என்ன எடு எடுன்னுட்டு இருக்கேன். எனக்கு பாருங்க ரெண்டு நாளைக்கு இவ்வளோ இது.
எனக்கு எட்டுல ஏன் துணியுமே என் ட்ரெஸ் எங்கள் அம்மா வீட்டில் கிடக்குங்க, அதனால நான் அதிகமாக எடுத்துட்டு வர மாட்டேன்.
ஆ ம்
அங்கேயே கிடக்குது, இவருக்கு மட்டும்தான் எடுத்து.
சரி எடுப்போம். சட்டை தேடிட்டு இருக்காங்க எல்லாம். இதுக்கு தான் எனக்கு எங்கேயுமே கூப்பிட்டானா நான் போக மாட்டேன் அவ்வளோ சீக்கிரம்.
எல்லாத்தையும் களைச்சு போட்டு நான் போகிற டைம்
ஆ வச்சதை இவங்க தான் எங்கே வச்சாங்கன்னு தெரியலையா, இப்போ தேடிட்டு நிற்கிறாங்க.
இது இல்லாமம்மா உள்ள மூட்டையில கிடக்கு பாரு.
எங்க உள்ள? ஏ அதை எப்படி நான் எடுக்கிறது?
என்ன வைக்கிறது? அந்த கட்டைப்பைய வச்சுக்க வரும்போது நம்ம ஏதாவது எடுத்துட்டு வர்றதுன்னா தேவைப்படும்.
அதில் வைக்க முடியாது, அதில் வைக்க முடியாது. இங்கேருந்து போகும்போது லோடு வரும்போது லோடெல்லாம் என்னால் முடியாது சாமி. அந்த அளவுக்கு என்னை வெறியத்தை இவளால் மட்டும்தாங்க முடியும். இந்த மூடவே முடியல. அத்தனை துணி எடுத்து உள்ளே வச்சுட்டு மூடு மூடுன்ட்டு நிற்கிறா.
சரி கட்டைப்பையில வச்சுக்க, அதுக்கு என்ன?
என்னத்த சொல்றதுன்னு, எங்கே கிளம்புனாலும் ஏதாவது அலப்பறை பண்ணிட்டு தான் கிளம்புவாங்க. கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து வாட்ச் மாத்துக்கட்டில் வாட்ச் கண்ணாடி எல்லாம் போயிட்டு இருக்காங்க. சிவன்யா பாரு வாயில எதை வச்சு கடிச்சிட்டு இருக்கா, புடுங்காத. சிவன்யா மட்டும் இந்த மாதிரி தாங்க சேட்டை பண்ணுவா.
ஆமா, குழந்தைங்க எது கிடைச்சாலும் கையில தான்.
எடுத்து வாயில வச்சுக்கிறா. சிவா ஒவ்வொன்றா என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க மாட்டுறதுக்கு. எங்கள் எல்லாத்த விட அவனுக்கு தான் ஆர்வம் அதிகம். முக்கியமாக அவனுக்காக தான் நாங்கள் வெளியில் போகிறது. ஏன்னா சின்ன வயசில் இங்கேருந்து அங்கே கூப்பிட்டு போகும்போதெல்லாம் அவ்வளோக்கு இந்த இதெல்லாம் எனக்கு கிடச்சதில்லை. எங்கள் அப்பா சின்ன வயசில் எங்கே போகணுனாலே என்னை போட்டு சக்கை சாத்திடுவார். அது முக்கியமாக அம்பாரம் போகணுன்னா அவனுக்கு அந்த விதத்தில் எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆசைப்பட்ட இடத்துக்கு போகணும், அவன் ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடணும், ஆசைப்பட்டதெல்லாம் செய்யணும். அவனுக்காக தான் நாங்கள் வாரம் வாரம் ட்ரிப் போகிறது, இந்த மாதிரிலாம் கிளம்பிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா உள்ள எவ்வளோ ஆர்வமாக இருக்குன்னு. எவ்வளோ பெரிய தான் தூக்கிட்டு வந்து கொடுத்துருவான் இந்த மாதிரி நேரத்தில். மற்ற டைமில் ஒரு டம்ளர் எடுத்து வைக்க சொன்னால் இங்கே நடக்குது அங்கே எடுத்து வைக்க மாட்டான். இல்லை வரமாட்டீங்களா? ஆ வெளியிலே நிற்கிறாங்க. எங்கே பிளான் மாறிடுமோன்னு. காலை சாப்பாடு என்னன்னா நைட்டு கொண்டக்கடலை கொஞ்சம் கடந்தது. எப்படியும் அதை எதுவும் செய்ய மாட்டான். பாக்க குழம்புல போட்டு வெடி நான் மறந்துட்டேன். அதை ஊற வச்சு காலையில இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்புறோம்.
என் ஃபோன் எடுத்துக்கோங்கம்மா.
முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணுங்க. நைட்டு தக்காளி சோறு கிண்டுறதுக்கு என்னங்க கரண்ட் இல்லை. அந்த உயிர் பயத்தை காட்டிட்டான். நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன் பாருங்க. அப்படியே இங்கேருந்து இங்கெல்லாம் எரியுது, என்னால் ஒன்றுமே சொல்ல முடியல. ஓடி போய் தயிர் வாங்கி குடிச்சு அரை மணி நேரம் வச்சா சரியாக போச்சு.
கரண்ட் வேற இல்லைங்க. இரு
இவங்களாம் வேணான்ட்டு படுத்துட்டாங்க. அந்த சாப்பாட்டில் நைட் ஒரு நைட்டாக தண்ணி ஊற்றி நான் கொண்டு கொட்டிட்டேன். அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது ரொம்ப ரிஸ்க்கு.
கரண்ட் இல்லைங்க,
ஆனால் நல்லா சமைப்பாங்க, அதெல்லாம் குறை சொல்ல மாட்டாங்க. நேற்று மட்டும் என்ன நடந்ததுன்னு தெரியல, அந்த மாதிரி பண்ணிட்டான்.
கரண்ட் இல்லை. நைட் டைம்ல எப்ப அதிகமா போயிருச்சா என்னன்னு தெரியல.
வாங்க கிளம்பலாம், ஊருக்கு போகலாம்.
பாய்கி எல்லாம் பாப்பாவை போட்டிருந்தோங்க, எல்லாத்தையும் சுருட்டி கொண்டு போய் வச்சுட்டு வர. பீரோ பூட்டிட்டியா?
ஆமாம், அப்படியே அங்கே உள்ள லாக்கரில் வெறும் தங்கமும் வைடூரியமாக இருக்குது. வாடி போகலாம். வீட்டுக்கு வந்துட்டேங்க. எங்கள் அம்மா வேறு ரெண்டு மூணு டைம் வந்து தேடி தேடிட்டு போனாங்களாம், வந்துட்டோமா இல்லையான்னு. அவங்கள போய் பார்த்துட்டு வரணும். பைவில் ஏதோ திங்கிறது மாதிரி நோண்டிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தோம். உள்ளே ஏதோ இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காங்க. டேய், அது உள்ளே ஒன்றும் இல்லை, கண்ணாடி வேணுமா? போகிறாங்க எங்கள் பாட்டி வீட்டுக்கு. வெயில் போட்டு பொழக்குது இன்னைக்கு, என்னன்னு தெரியல.
ம்.
நம்ம கிட்ட பக்கத்துல நிற்குது அது.
ஆம்பளை புள்ள இல்லை, பொட்டை புள்ள கண்ணை நல்லா அரைக்கி விடு. மூஞ்சி அஞ்சு விஷயம் வரும், அஞ்சு விஷயம் வரும். ஆ ஆமாம், அஞ்சு விஷயம் வரும்.
கதை கேட்குறாங்க அவங்க.
அதான் அதான் எந்த புள்ளையா இருந்தாலும் அழுகுனாலும் என்னை பார்த்தாலும் வாங்கி முட்டுவோம். அதானா அதானா.
என்ன சாப்பாடு செஞ்ச, என்ன சாப்பிட்ட? அந்த வாட்சை போட்டிருக்கல, அதில் மணி எத்தனை சொல்லுமா?
வாட்சே ஆன் ஆகலங்க, சும்மா கொடுத்துட்டாரு. நான் கூட ஆன் ஆகும்னு நினைச்சுக்கிட்டேன்.
ஆ கொலுசு கிலுசு எல்லாத்தையும் கட்டி போட்டாச்சு, எதையும் போட்டுக்கிறது இல்லைங்க. அதெல்லாம் சும்மா எடுத்து வைக்கிறதோட சரி.
ஆஹா வேணாம், ஆக்குறோம்.
குத்துது
ஆமாங்க, அது வந்து தளரணும், அது வரைக்கும் கொஞ்சம் குத்தும், அவளுக்கும் கடுப்பா இருக்கும், அதனால கழட்டி வச்சுட்டோம்.
உண்மையிலேயே. வந்து சரத்துக்குள்ளே ஒரு வழி ஆயிடுச்சுங்க. நல்லா ஒன்றுமே முடியல. ஏன்னா நாங்கள் நாலு பேராச்சா, முன்னாடியே இந்த கோடி தூக்கி வச்சிட்டா, பின்னாடி சிவா உட்காந்துட்டா, அதுக்கு முன்னாடி உட்காந்துட்டா. வேகமாக போனால் பாப்பாவுக்கு மூச்சு அடைக்குது, ஸ்லோவாக போனால் முதுகுலாம் வலிக்குது. என்னடா ஏன்டா கிளம்பணும்னு நினச்சிட்டு இப்போ நான் வந்து சேர்ந்துருக்கேன். திரும்ப போகிறத பற்றி நினச்சாலே பயமாக இருக்குது.
ஆமா,
எங்கள் அம்மாயே இங்கே வந்தோடனே எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாமே எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அங்கேருந்து சம சமைக்கிறதுங்க இல்லை, தண்ணி இருக்குது. பத்து நாள் தான் மாமா ஆகுது நம்ம ஊருக்கு போய் டேங்கு தண்ணியை பிடிச்சி குடிச்சு சமைச்சிக்கலான்றா.
குடிக்கிறதுக்கு இல்ல சமைக்க.
ஏற்கனவே என்னென்னமோ இன்ஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு. இதில் இந்த தண்ணியை குடிச்சிட்டு இங்கே வந்தது படுத்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இருக்கேன். அதான் எங்கள் அம்மா கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் போகிறேங்க. எங்களை வீட்டில் கொண்டு விட்டு பாலெல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படி டீயை போட்டு அந்த வீடு என்ன கதியில் இருக்குன்னு வாங்க அப்படியே பார்க்கலாம்.
என்னால் இழுக்க முடியல, வெளியே வர முடியல.
ஆ இந்த கோழியா? இந்த கோழி குஞ்சு பறிச்சு தாங்க.
ஆமாம், மூணு நாள் அது
நான் ஏதோ என்ன நாய் துரத்துட்டு போச்சா மாட்டிக்கிச்சான், அதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நான் தான் துவச்சி விட்டுக்கிறேன். மூணு நாள் அது உள்ளே கிடந்தது.
அப்புறம் போய் காப்பாற்றிட்டு வந்தேன்.
அப்புறம் வந்து அதை வந்து சனிக்கிழமை அன்றைக்கி தான் அதை கொ- கொண்டு வந்து சேர்த்தோம்.
ஓ கோழி ஒன்று தான் இருக்குது, குட்டி ஒன்றே ஒன்று தாங்க இருக்குது. எல்லாம் தான் காய்கறி பருப்பு எடுத்தாச்சு. எங்கள் அம்மா வந்து மிளகாத்தூளும் அந்த இதையும் தூக்கிட்டாங்க. பசி தாங்க முடியல, காலையிலே சாப்பிடல. எப்பயுமே சரி, நான் சின்ன வயசில் எப்படி குழந்த மாதிரி அடிச்சு பிடிச்சிட்டு எங்கள் அம்மா வீடு போனால் ஓடியாருவானோ அதே மாதிரி சிவா சோறு தண்ணி எதுவும் தேவையில்ல, ரெண்டு பேருக்கும் டப்புன்னு கிளம்பி ஓடியாந்துருவாங்க. இங்கே இங்கேருந்து போகும்போது தான் பிரச்சனை கொடுப்பாங்க. ரெண்டு நாளாக என்னை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்தியா அங்கே?
எனக்கு இந்த பிள்ளைய பார்க்க ஒரே ஆவலாக இருந்தது.
ஆ ரெண்டு நாளாக போய் கேட்டே இருந்தாங்களா, வரேன் நான் இன்னும் வரல, இன்னும் கண்ணு தேடிட்டே கிடந்திருக்காங்க.
சரி திடுக்குன்னு முடிச்சுட்டு ஆறாயிரம் ஆ சுதாரிச்சு அப்போ நம்ம புள்ள மாதிரி நம்ம கண்ணு கொண்டு போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன்.
கனவு வந்து தான் பாப்பா எங்கள் அம்மாவை பார்த்த படுத்த மாதிரி.
பிள்ளைய பார்க்க தான் ஆகுது, வேற என்ன என்ன
கொள்ளெல்லாம் அறுவடை சீசன் வந்துச்சுங்க. எல்லாம் எங்கே பார்த்தாலும் எங்கள் ஏரியாவே பச்சை பச்சைன்னு இருந்து இப்போ மஞ்சள் மஞ்சள் இருக்குது ஏரியா ஃபுல்லாக.
ஆமா, எங்க பார்த்தாலும் இப்ப அப்படிதான் இருக்கு.
பாருங்க, இந்த புளியா மரத்தட்டில் தான் குள்ளாயி நான் எல்லாம் இங்கே விளாண்டுட்டு கிடப்போம். சிப்பிங் விளாடுவோம்.
ஆமா,
இந்த அதுக்கு நேராக ஒரு கருவு மரம் இருந்ததா, அதில் தான் ஊஞ்சல் கட்டி விளாடுவோம். நான் குள்ளாயி இன்னும் நிறையா பசங்களாம் விளாண்டு கிடப்போம்.
அந்த இடமே இப்ப மொட்டையாயிடுச்சு.
எல்லாம் இதாகிடுச்சு. அதையும் கொண்டு வீட்டில் விட்டாச்சுங்க. எங்கள் அம்மா வேறு இந்த இதை தூக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. போயிட்டு அதை நான் வாங்கிட்டு வரலான்ட்டு நான் போகிறேன். இன்னும் வரலையா இருக்கா? இன்னும் நடந்து வந்துட்டுருக்காங்க போல. வண்டியில் எடுத்துகிட்டு போனாலும் இங்கே கடம்படா கடம்படான்னு எல்லாம் கீழே ஊற்றும். அதான் நம்மளும் நடந்தே போய் வாங்கிட்டு வரலான்ட்டு போயிட்டுருக்கோம். வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆ கொடுமா, வாங்கிட்டு வாயேன். போ நீ போ. ஏற்கனவே எடுத்துகிட்டு போயிட்டா தான் ஒரு அக்கா முருங்கக்காய் வந்து இருக்கான், வந்து வாங்கிட்டு போக சொல்கிறாங்க. வாங்கிட்டு வச்சாமா நான் போயிட்டு கடையில எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ வீடு எப்படி கிடக்கு காட்டுறாங்க வெளியில இருந்து. வாட்சை கட்ட மாட்டாங்க. எப்படி பிடிச்சிட்டா பார்த்தீங்களா? சிவன்யா கண்ணு, சிவன்யா கண்ணு இங்க பாருங்க.
கைய வலிய சீக்கிரம் வா.
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். இங்க பாருங்க, ஃபுல்லாக குப்பை தான் கிடக்கு. தெரியுதா உங்களுக்கு? இதில் அதிகமாக வீடியோவில் தெரியாது, நேரில் பார்த்தா கொடூரமாக இருக்கும். எல்லா ரூம்லையுமே சைக்கிளை நான் தான் வெளில எடுத்துகிட்டு போய் போட்டேன். அடுத்தது போயிட்டு பால் வாங்கிட்டு வரணுங்க. பால் ஏதாவது முட்டை கிட்ட தொட்டுருக்குந்தா ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. முக்கியமாக பால் பாக்கெட்டு அந்த ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால் தான் பசி கொஞ்சம் அடங்கும். அதுக்காக போகிறேன். எங்கள் அம்மா இன்னும் வரல, வாங்கிட்டு வருவாங்க, லேட்டாகும் போல். போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அடுத்தது நான் எல்லாம் வெட்டி கொடுத்துருக்கேன். இவன் மட்டும் பண்ணானா இப்படி லேட் ஆகிடும். அதான் ஒரு பக்கம் டீ போட்டா பருப்பை வச்சு ஃபஸ்ட்டு சாப்பிடணும்.
ம்.
எனக்கு பசியோட அருமை இன்னைக்கு தாங்க தெரியுது.
ஆமா, எனக்குமே பசி தாங்க முடியல.
ஆக்சுவலி நான் விரதம் இருக்கணும் முடிவு பண்ணி இருந்தா கண்ட்ரோலாக இருந்துருவேன். இவ என் பொண்ணு ஒரு பக்கம் டார்ச்சர் பண்றான்.
ஆமா,
தூக்கம் வந்தா தூங்க மாட்டா, அழுவா. சரி அவ்வளோதாங்க, டீ போட்டாச்சு. மாமியார் வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டா.
சாப்பாடு மெயின் சாப்பாடு தாங்க.
ஆமாம், சாப்பாடு வீட்டுக்கு அதை ரெடி பண்ணிட்டா. அடுத்தது நான் யானை கட்டணும். எங்கள் அம்மாகிட்ட நான் சொல்லி பார்த்துருக்கேன், சொல்ல சொல்ல கேட்க மாட்டாங்க, கூட்டிகிட்டே நிற்கிறாங்க. நீ கூட்டாதம்மா வாமான்ட்டேன். அடங்க மாட்டியா? வா, ஏன் கூட்டிகிட்டே நிற்கிற? வா, கூட்டிப்பா வா.
யானை கட்டுறாங்கங்க. ஏன்னா பாப்பா தூக்கத்துக்கு அழுவுறா, அதனால அவளை தூங்க வச்சுட்டு தான் நம்ம,
ஆ மேடம் தூங்கலன்னா நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியாது.
ஆமா, அவங்கள தூங்க வச்சுட்டு தான் நமக்கு மறு வேலை. சிவா உன்னை பாப்பா பக்கத்துல இருன்னா இவன் எங்க அடங்க மாட்டாங்க. இங்க பாருங்க, புள்ள பக்கத்துல இருன்னா இங்க வந்துட்டாரு.
என் பொண்ணு நீங்கள் சோறு ஆக்கி திங்கிலாம் பார்க்கணும்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவன் போய் ஆடிட்டு உட்காந்தாங்க. தூங்குற மாதிரி தெரில. எங்கள் அம்மா சொல்ல சொல்ல கேட்க மாட்டாங்க, அடுப்பிட்டே தான் நிற்கிறாங்க. கேட்க மாட்டாங்க மாட்டேங்கிறாங்க. எந்த வேலை செய்யணும்னாலும் கேட்கறதில்ல. ஒரு வழியாக கடைசியில் நான் தாங்க தூங்க வச்சுருக்கேன் சிவன்யாவை. எங்கம்மா போகிற? ஆ ஆ ஏன் எங்கே போகிற?
நான் எங்க போறேன்?
வீட்டில் உட்கார மாட்டாங்க. என்னது அது? சும்மா அந்த இதில் ஹாஸ்பிட்டல்லேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்தாங்க, டைப்பர்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் இன்னும் அங்கேயே போட்டு திரும்ப இங்கே பெண்ணாடத்தை தூக்கிட்டு வந்துட்டேன். இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போனால் அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்து அவ்வளோ வேலை செய்யலையாம்மா நீ? இங்கே வந்தால் மட்டும் எல்லா வேலையும் செய்யல இழுத்து போட்டுக்கிட்டு.
இங்க சிவா விளையாடுவான், நந்தகோழி தேலு இது.
ஆ ஆஹா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதான் கொஞ்ச நாள் இல்லைனாலே இந்த மாதிரி தான் ஆகிடும் இங்கே. ஏன்னா சுற்றி மரம் இருக்கிறது, வீட்டு மேலே ஓட்டை, அந்த நல்லபடியாக ஆகுது. என்ன இருந்தாலும் இங்கே வந்தாலே ஒரு ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரியே இருக்குங்க. அப்படியே எங்கேயோ இங்கே உட்காந்து கிடக்கலாம், சாயங்கால நேரத்தில் இப்படி உட்காந்துக்கலாம். அங்கே இருந்தோம்னா எங்கேயோ குருவி குண்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்கிற மாதிரி எதுவுமே பண்ண முடியல. அதனால தான் மெயினாக இப்போ அங்கே வந்தது. அது நம்ம இங்கேயே எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இருக்க முடியாது. கூடிய சீக்கிரம் அங்கே சார் நம்மளும் ஒரு சொந்தமாக ஒரு வீடு ஏதோ நார்மலாக சின்னதாக, இதை விட கொஞ்சம் சின்னதாக கட்டினாலும் கட்டணும். ஏய் நல்லா ஞாபகம் வச்சிருக்காங்க. சின்ன வயசுல எல்லாம் ஒன்றா தானே விளையாண்டுருந்தோம். என்னமோ சொல்கிறானே யார்கிட்டயும் வந்து மாமா மேலே ஆசை இல்லை அப்படி இப்படின்னு வேற ஒரு பொண்ணுகிட்டலாம் பேசணும். அதை இப்போ சொல்லிட்டு இருக்காங்க. மேடம் சொல்லுங்க
ஆமாங்க, சின்ன வயசுல
சத்தமா.
எங்கிட்டயும் லவ் பண்ண சொல்லிட்டு, அதாவது என்ன சொல்லுவாருன்னா, வேற பொண்ணுங்களை பார்த்து என்ன மாமா கட்டிக்கிறான்னு பார்த்தா, அப்ப நான் மனசுல நினைச்சேன்னா என்ன தெரியுமா, போன முதல் தர மாட்டேங்கிறேன், அப்படின்லாம் சின்ன பிள்ளையில இவர் பேசினாரு. இப்ப எதுவுமே ஞாபகம் இல்லையா?
ஏய் நாளாடு பேசிக்க மாட்டேன், நான் உத்தம பத்தனண்டி.
ஆஹ் எதுவுமே ஞாபகம் இல்லையா? அப்புறம் கட்டெருமை புடிச்சு புடிச்சு அப்புறம் மேல போடுவாரு. ஜாலியா இருக்கும் அப்பெல்லாம் சின்ன பிள்ளை. அப்புறம் மரம் உளுந்து கிடக்கும், அதுதான் பஸ்ஸுன்னு ஏறி உக்காந்துருப்போம். குருவியை புடிச்சிட்டு வந்து தருவாரா, அதுக்கு தீனியும் குட்டி குட்டி புழுலாம் எடுத்துட்டு வந்து தருவாரு. நல்லா ஜாலியா இருக்குங்க.
அதெல்லாம் வாழ்க்கையில நமக்கு கிடைச்ச ஒரு வரம்.
அதுக்குதான் நான் இப்ப இருந்தே சிவன்யாட்ட தனியா பேசிட்டு உட்காந்துருப்பேன் என் பாப்பா கிட்ட. நீ இருக்கும் போதே இந்த சின்ன லைஃப நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். அதுவும் நீ இப்பதான் சின்ன புள்ள, இந்த வாழ்க்கையெல்லாம் ரொம்ப ரொம்ப அனுபவிக்கணும். ஏன்னா பின்னாடி நீ பெரியவளானா உனக்கு இதுக்கெல்லாம் டைமே இருக்காது. நீ என்ன மாதிரியே ஒரு அம்மாவானதுக்கு அப்புறம் சுறுசுறுப்பா எந்திரிக்கணும், பையனா இருக்கட்டும் அவன் வேலைக்கு ஓடணும் அப்படின்னு நான் அவங்ககிட்ட, அவளுக்கு கேட்கலனாலுமே புரியலனாலுமே நான் அவகிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் இப்ப போகணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால முடியாது. எனக்கு இப்படிலாம் இவ்வளவு தூரம் நம்ம வாழ்க்கை வரும்னு தெரிஞ்சதுன்னா முன்னாடியே நான் என் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணிருப்பேன். ஆனா யாரும் என்கிட்ட சொல்ல முடியல, ஆனா நான் சொல்றேன் அப்படின்லாம் சொல்லி பேசுவான் அவகிட்ட.
ஆக மொத்தம் நான் இன்னொரு பொண்ணுகிட்ட இருந்தா பொசசிவாலாம் இல்லை உனக்கு.
ஆஹ் இப்ப நான் அததான் கேட்டு சண்டை தான் போட்டுட்டு இருந்தேன். பொசசிவா இல்லைன்னு இல்ல, முன்னெல்லாம் அப்படி சொல்லிட்டு இருந்தேன், அப்ப கல்யாணம் பண்ணிருப்ப அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்.
நான் பிளே பாயா இருந்திருக்கேன் பாத்துக்க சின்ன வயசுல. எனக்கு ஞாபகம் இல்லை சத்தியமா,
பிளேபாயா இருந்திருக்க பாத்துக்க உனக்கே ஞாபகம் இல்லையா அப்படிலாம் பேசுவாருங்க.
ஞாபகம் இல்லை.
பொதுவாவே இந்த கிராமத்து பசங்க எல்லாருமே அப்படிதான்.
ஆ அது யதார்த்தமா பேசிருப்போம். அதை போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு ரெண்டு புள்ள அங்க பாரு, அங்க ஒண்ணு விளையாடுது, ஒண்ணு தூங்கிட்டு இருக்கு, இன்னும் இருபது வருஷம் போனா கட்டி கொடுக்கணும்.
ஆஹ்
இப்ப இதெல்லாம் பேச வேண்டிய பேச்சு அதெல்லாம்.
ஐம்பது வயசு ஆனாலும் இதை சொல்லி சொல்லிதான் காட்டுவான். நான் அடிக்கடி கேட்பேங்க, ஏதாவது ஒரு கனவு வந்தாலுமே உடனே இவர்கிட்ட வந்து கேட்பேன்.
ஆஹா இப்போதைக்கு வந்து சேர்ற மாதிரி தெரியல. நாங்கள் சாப்பிட்டு கிஃப்ட்டு வர வரையும் வெயிட் பண்ணோம்.
எங்க வேலையை பார்க்கலாம். ஆமா.
ஆமாம், எங்கள் அம்மாயி வந்து படுத்துட்டாங்க, அங்கே போய் தூங்குறாங்களா? சரி இங்கே தூங்க மாட்டேங்க. எங்கள் மாமியார் வந்தோடனே இப்படி இந்த விளாக் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.